காற்றில் கலந்த விஷம், போபாலை நினைவூட்டிய வாயு கசிவு. சென்னை எண்ணூர் அருகே வீடுகளில் உறங்கிக் கொண்டிருந்த பொதுமக்கள் திடீரென மூச்சுத்திணறல் ஏற்பட அலறி அடித்து வீடுகளை விட்டு வெளியேறினார்கள். நள்ளிரவு 12 மணி அளவில் கசிந்த அம்மோனியா வாயுவால் ஏற்பட்ட பீதி பற்றியும் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு பலரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சென்னை எண்ணூர் அருகே உள்ள பெரிய குப்பம், சின்ன குப்பம், எர்ணாவூர் குப்பம், அன்னை சிவகாமி நகர் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மீனவர்கள் வழக்கம் போல இரவு உணவை முடித்துவிட்டு உறங்கச் சென்றனர். பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்த அந்த வேளையில் திடீரென பலருக்கும் மூச்சு திணறல் ஏற்பட அனைவரும் அலறி அடித்து எழுந்து வீதிகளை நோக்கி ஓடினர். உடனடியாக அங்கு வந்த போலீசார் சுமார் 20க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வாகனங்களில் அடுத்தடுத்து மூச்சு திணறல் ஏற்பட்டவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பொதுமக்களும் பலரை மீட்டு ஆட்டோக்கள் மற்றும் இதர வாகனங்களின் பொதுமக்களை அப்பகுதியில் இருந்து வெளியேற்றினர். மூச்சு திணறல் ஏற்பட்ட 50க்கும் மேற்பட்டோர் திருவொற்றியூரில் உள்ள தனியார் மருத்துவமனையிலும் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையிலும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். போலீசாரும் வருவாய்த்துறையினரும் நடத்திய விசாரணையில் கோரமண்டல் உரத் தொழிற்சாலையில் இருந்து கடலுக்குள் குழாய் வழியாக வாயு கசிந்ததும் இதனால் பொதுமக்களுக்கு கண்ணெரிச்சல், மூச்சுத்திணறல் ஏற்பட்டதும் தெரிய வந்தது. வீதியில் இருந்த பொதுமக்களை சந்தித்த போலீசார் ஒலிபெருக்கி மூலம் யாரும் அச்சப்பட வேண்டாம், நிலைமை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும் வீடுகளை விட்டு யாரும் வெளியேற வேண்டாம் எனவும் வலியுறுத்தினர். எனினும் பொதுமக்கள் வீதி விலகாமல் அச்சத்திலேயே தவித்து வருகின்றனர்.
எனக்கு தெரிந்த அரசியலிலே மோசமாக யாராவது ஒருவர் கூலி தொழிலாளர்களை பற்றி பேசியிருக்காங்கன்னா இந்த வரிதான். நான் எப்பவோ படிச்ச புத்தகத்துல குறித்து வைத்திருந்தேன். தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்திலே எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா ஏழை ஏழையா தான் இருக்கணும், கூலி வேலை செய்யறவங்க கூலி வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கணும். 100 ரூபா கிடைச்சாலும் எப்படி வாழணும்னு கத்துக்கணும், 500 ரூபா இருந்தாலும் எப்படி வாழணும்னு கத்துக்கணும். இதை ஒரு மனிதன் என்று உடைத்துக் கொண்டிருக்கின்றான் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. ஏழை என்கின்ற ஜாதியே இருக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய வருமானம் என்னவாக இருந்தாலும், வாழ்க்கை தரம் எந்த அந்தரத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்கு தேவையான சலுகைகளை அரசு உங்களுடைய வீட்டு வாசலுக்கு மோடி ஐயா கொண்டு வர்றாங்க. 1947 இருந்து 2014 வரை வீடு இல்லாமையே குடிசை வீட்டிலேயே இருந்தோம். மழை பெஞ்சாலும் குடிசை வீட்டில் இருந்தோம், தார்பாயை போட்டு வாழ்ந்தோம். கேஸ் அடுப்பு இல்லைன்னா கூட ஊதுகுழல்ல ஊதி ஊதி சமைச்சுக்கிட்டு இருந்தோம். மழை காலத்திற்கு முன்பு போய் விறகையும் சொல்லையும் பொறிக்கொண்டு வந்து வீட்டு ஓரத்துல வச்சிருப்போம் குடிசை வீட்டு. நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கோம், நம்ம பாட்டி வீட்டுலயோ நம்முடைய பெரியவங்க வீட்டுல குடிசை வீட்டுல எப்படி வாழ்வாங்கன்னு பார்த்திருக்கோம். இத்தனை ஆண்டு காலமாக ஏழை தாயை பற்றி சிந்திக்காதவர்கள் தான் அரசாட்சியில் இருந்தார். 2014 நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான் முதன் முதலா கேட்கிறாரு, ஓ உங்களுக்கு கான்கிரீட் வீடு இல்லைங்களா, நான் மோடி திட்டத்துல மோடி கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கிறேன். எனக்கு இந்தியாவிலே 4 கோடி கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இன்னும் சமாதானமாக அடையவில்லை. 67 ஆண்டுகளாக ஏழை மக்களை பார்த்தாத அரசு, அவங்களுக்கு வீடு இருக்கா இல்லையான்னு கூட கேட்காத அரசுகள் இங்கே அரசாட்சியில் இருந்தார். 9 ஆண்டுகள்ல 4 கோடி பேர்த்துக்கு நம்ம வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம் ஐயா. மோடி வீடு மட்டும் இன்னும் கட்டணும், இன்னும் வேலை பாக்கி இருக்கிறது. நம்ம வேலை இன்னும் முடியல. கடைசி நம்முடைய ஏழை சகோதரி தாய்மார் ஒரு குடிசை வீட்டில் கூரை வீட்டில் இருக்கும் வரை அரசியல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனும் தலை குனிந்துதான் இருக்க வேண்டும்.